வாசிங்க, அதே 5ஆம் அதிகாரம் 21, 22 வாசிங்க.
ஏனோக்கு 65 வயதான போது மெத்தூசலாவை பெற்றான். ஏனோக்கு மெத்தூசலாவை பெற்ற பின் 300 வருஷம் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான்.
ரெண்டாவது, ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்து, அந்த வசனம் என்ன சொல்லுது? ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான்.
குமாரத்திகளையும் பெற்றான்.
ரெண்டாவது ரொம்ப முக்கியம், வெரி இம்பார்ட்டன்ட். முதல்ல உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ளதான கனெக்ஷன் ஃபர்ஸ்ட், தனிப்பட்ட வாழ்க்கை. ரெண்டாவது கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த குடும்பம். ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருக்கிறானுங்கிறதுனால அவனுடைய வேர்ல்ட்லி லைஃப்பில் அவன் ஃபெயிலியர் கிடையாது. நல்லா கவனிங்க. இன்றைக்கி ஒரு கூட்டம் என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, நல்லா நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்தீங்கன்னா கல்யாணம் பண்ணக்கூடாது, நல்லா ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்தீங்கன்னா பண்ண கல்யாணத்தை கூட பிரிச்சிடணும், நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்துட்டிங்கன்னா இந்த உலக பிரகாரமாக எந்த உறவும் இருக்கக்கூடாது. ரெண்டு பேர் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க மிக முக்கியமாக பழைய ஏற்பாட்டில். ஒன்று ஏனோக்கு, இன்னொன்று எலியா. ஏனோக்கு திருமணமானவர், குழந்தைகள் உள்ளவர். எலியா திருமணம் ஆகாதவர். எதுக்கு ரெண்டு பேரையும் கர்த்தர் வச்சிருக்கிறாருன்னா, எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு திருமணமானவன் ஆகாதவங்கிற பேச்சே கிடையாதுன்னு அர்த்தம். இன்றைக்கி நிறைய பேர் குடும்பம் இருந்தால் ஸ்பிரிச்சுவலி வளர முடியாது. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு அழைச்சிருக்கிறாரு, முன்குறிச்சிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள தொடர்பு. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் உங்களுடைய ஃபேமிலி. ஃபேமிலிக்கு you must give importance. உங்கள் குழந்தைகள், குடும்பம் எல்லாத்துக்கும் நீங்கள் என்ன கொடுக்கணும்? இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரரையும் குமாரத்தைகளையும் பெற்றார். அப்போ தேவனோட சஞ்சரிக்கும் போதே உலக வாழ்க்கையும் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? கரெக்டாக வாழ்ந்திருக்கார். ஃபேமிலியும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறார். இன்னைக்கு குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் குடும்பம்னு ஒன்று உருவாக்குனதே ஹெவனுடைய மாடலுக்கு. ஆதாம் ஏவாள் என்பது இயேசு கிறிஸ்துவும் சபைக்குமான மாடல். இயேசு கிறிஸ்து சபைக்கான மாடலை தான் ஆதாம் ஏவாளை ஃபஸ்ட்டு கொண்டாடுறார். இன்னைக்கு நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், ஸ்பிரிச்சுவலி நான் சொல்கிறது ஸ்பிரிச்சுவல் மக்கள், நல்ல ஸ்பிரிச்சுவல் மக்கள் தான். ஆனாலும் குடும்ப வாழ்க்கையில் ஃபெயிலியர், பிரிஞ்சிருக்கிறாங்க, நிறைய பேர் பேசாமல் இருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. எங்கள் சர்ச்சில் நான் உலகத்தாரை பற்றி பேசவே கிடையாது. இன்றைக்கி ஆவிக்குரிய சபைகளில் இது சகஜம் அப்படின்னு மாறிக்கிட்டே வருது. கவனிச்சுக்கொள்ளுங்க. எப்படி நீங்கள் தேவனோட சஞ்சரிக்கிறது ரொம்ப முக்கியமோ, உங்களை நம்பி கொடுத்த குடும்பத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அது கணவனுக்கும் இருக்குது, மனைவிக்கும் இருக்குது. இன்றைக்கி நாம் ரொம்ப பொருளாதார நெருக்கடி உள்ள காலத்தில் இருக்கிறதுனால ரெண்டு பேரும் வேலை செய்யணும், ரெண்டு பேரும் வேலை செஞ்சால் தான் நம்ம சம்பாதிக்க முடியும், அப்போ தான் பத்தும் அப்படிங்கிற மாதிரி நாம் ஒரு இதை உருவாக்கிட்டோம். இது நம்ம உருவாக்குனது, கர்த்தர் உருவாக்குனது இல்லை. நம்ம அறிவுனால நம்ம ஞானத்தினால நம்ம உருவாக்கணும். ஆனால் உண்மையிலேயே தேவன் அப்படி சொல்லலை. உங்கள் குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை அவ்வளவுத்தையும் கொடுப்பதற்கு பரலோகம் தயாராக இருக்கிறது. ஆனால் உங்கள் குடும்பத்தை நீங்கள் பத்திரமா பார்த்தீங்கன்னா பரலோகம் கண்டிப்பாக செய்யும். இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம்? ஆளுக்கு ஒரு பக்கம், ஒவ்வொரு பக்கம் வேலைக்கு போயிட்டு பிள்ளைகளை கவனிக்க இல்லாமல் பிள்ளைகளை கொண்டு போய், சின்ன பிள்ளைகள் அதை கொண்டு போயிட்டு எங்கேயாவது ஒரு இதில் விட்டுறாங்க, கிண்டர் கார்டன் அது இதுன்னு விட்டுட்டு அதுக்கு 2 வயசு ஆகும் போதே அதுகிட்ட கொண்டு போய் விட்டுறாங்க. அது பாவமாக இருக்குது, அதை பார்த்தா பாவமாக இருக்குது. கேட்டு பாருங்க, எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு 2 பேரும் வேலை பார்க்குறீங்க? அப்போதாங்க ஒரு டிவி, சோஃபா, கார் எல்லாம் வாங்க முடியும். இதெல்லாம் இருக்குது, இப்போ ஃபேமிலி இல்லை. ஃபேமிலி எங்கே? பிள்ளைகள் ஏன் பெற்றோரை மதிக்க மாட்டேங்குது? அதுக்கு கிடைக்க வேண்டிய காலத்தில் அன்பு கிடைக்கல, அதான் பிரச்சனையே. அந்த 10 வயசுக்குள்ள அன்பு வந்து ரொம்ப பெருகிற காலம். அந்த காலத்தில் நீங்கள் அதை விட்டுட்டு வேலைக்கு போயிட்டீங்க, வேலைக்கார மாட்ட போயிட்டீங்க, பாட்டிக்கிட்ட விட்டுட்டு போயிட்டீங்க. இப்போ அது பாட்டிக்கிட்ட ரொம்ப பாசமாக இருக்குது. இப்போ அதனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? பாட்டியை விரட்டி விட்டீங்க. உங்கள் வீடுகள்லாம் இப்போ என்ன இல்லவே இல்லை, தாத்தா பாட்டிங்கிற ஒரு கான்செப்டே இல்லை, பிள்ளைக்கு தெரியவே தெரியாது. நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டோம்? பிள்ளைகளை கொண்டு போயிட்டு ஒரு சின்ன பார்த்துக்கிற க்ரஷ் மாதிரி ஒன்று இருக்குது, அங்கே விட்டுடுறோம், இல்லை ஸ்கூலில் விட்டுறோம், இல்லை ஒரு வேலைக்காரமாகிட்ட விட்டுறோம். ஏன்னா பணம் சம்பாதிக்கணும், அப்போ தான் குடும்பத்தை நடத்த முடியும். அதாவது சம்பாதிக்கிற பணத்தில் குடும்பத்தை நடத்ததை போய் பணத்தை எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி குடும்பத்தை நடத்தலாங்கிற முடிவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. முந்தைய எவ்வளோ பணம் வருமோ அதுக்குள்ளே என்ன பண்ணுவாங்க? குடும்பத்தை நடத்துவாங்க. அதுக்குள்ளே அவங்களுடைய வசதி வாய்ப்புகளை வச்சுப்பாங்க. இப்போ வசதி வாய்ப்புகளை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி குடும்பத்துக்கோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதுக்கேற்ற மாதிரி சம்பாதிக்கணும்னு முடிவெடுக்கிறாங்க. அதனுடைய விளைவு பாதிக்கப்படுறது என்ன? குடும்பம். ரெண்டு பேரும் பார்த்துக்கவே மாட்டேங்கிறாங்க, பேசிக்கவே மாட்டேங்கிறாங்க. கேட்டால் சொல்கிறாங்க, அமெரிக்காலலாம் பாருங்க வீக்கெண்டு தான் பார்க்குறாங்க, 2 மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்குறாங்க. அதுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணாமே இருக்கலாமே. 2 மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்கறதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? ஆண்டவர் குடும்பத்துக்காக தான் வேலை கொடுத்தாரு ஒழிய வேலைக்காக குடும்பம் கிடையவே கிடையாது. உங்கள் குடும்பத்தை நடத்துறதுக்கு தான் வேலை, அதுக்கு தான் காசு, அதுக்கு தான் பணம். இன்றைக்கி எல்லா வீட்லேயும் பணம் இருக்குது, குடும்பமே இல்லை. பாஸ்டர்கிட்ட வந்து ஜெபம் பண்ணுறாங்க, 15 வயசு பையனுக்கு மதிக்கவே மாட்றான், கீழ்ப்படிய மாட்றான், பொண்ணு ஏற்று ஏற்று பேசுது. எஸ், ஊழியக்காரன் குடும்பத்திலையும் அப்படிதான் இருக்கு. நிறைய ஊழியக்காரன் குடும்பத்திலையும் அதான் இருக்கு. என்ன காரணம்? இன்னைக்கு ஊழியக்காரன் பாருங்க, ஊழியம் ஊழியம் ஊழியன்னு ஓடிட்டு குடும்பம் எங்க இருக்கு? நிறைய ஊழியக்காரன் குடும்பத்தில் பிரச்சனை. காரணம் என்ன? ஊழியத்துக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் எங்க கொடுக்கல? குடும்பத்துக்கு கொடுக்கல. பாலாங்கிச்சோ மிகப்பெரிய ஊழியக்காரர், அவர் வந்து சனி ஞாயிறு மட்டும்தான் வீட்டில் இருப்பார், சர்ச் நடத்துவார். மற்ற நாளெல்லாம் ட்ராவல் பண்ணுவார். பயங்கர மினிஸ்ட்ரி. ஒரு முறை பாளையங்கச்சவ் திங்கட்கிழமை காலையில் பெட்டி எடுத்துகிட்டு கிளம்புறார் ஊழியத்துக்கு. அவருடைய மாமியார் தான் அவங்களுக்கு பயங்கர சப்போர்ட். பாளையங்கச்சவுக்கு ஊழியம் வளர்றதுக்கு அவங்க பெரிய காரணம். பயங்கரமான ஸ்பிரிச்சுவல் லேடி. அவங்க கூப்பிட்டாங்களாம், பால் இங்கே வா அப்படின்னு. என்ன ஆண்டி, இந்த ஃபார்மில் கொஞ்சம் கையெழுத்து போடு அப்படின்னு. என்ன ஃபார்ம்? உனக்கும் உன் மனைவிக்கும் டிவோர்ஸ் பண்ண போகிறோம். பாளையங்கச்சவ் இடிஞ்சிட்டாராம். ஏன் என்ன ஆச்சு? உனக்கு நான் குடும்பத்தை கொடுத்தது எதுக்காக? நீ ஊழியம் பண்ண நான் வேணான்னு சொல்லலை. 6 5 நாளும் போயிடுறேன். இப்போ என் மகளை யார் பார்த்துக்கிறது? அப்போ நீ சரி வர மாட்ட, டிவோர்ஸ் பண்ணு அப்படின்னு. கடைசியில் பாளையங்கச்சோ அவங்கக்கிட்ட பேசி ஒப்பு கொடுத்து குடும்பத்துக்குன்னு வாரத்தில் ஒரு நாள் நான் ஒதுக்குவேன்னு சொல்லி எவ்ரி மண்டே ஃபேமிலிக்குன்னு. நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. ஆண்டவரோடு கூட சஞ்சரிக்கிறது முதலாவது. ரெண்டாவது கர்த்தர் கொடுத்த குடும்பம். இதுக்கு அப்புறம்தான் வேலை, இதுக்கு அப்புறம்தான் ஊழியம் எல்லாமே. இன்னைக்கு நீங்கள் வேலைக்காக குடும்பத்தை தொலைக்கிறீங்க, ஊழியத்துக்காக குடும்பத்தை தொலைக்கிறீங்க. இன்னைக்கு எங்கே போயிடுச்சு? எதுவுமே இல்லை. எந்த வீட்லையும் பாருங்க குடும்பம் இல்லை, எல்லாம் தனித்தனியாக இருக்குது, பிரிஞ்சிருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் பேசுறது இல்லை. அம்மா வீட்டில் இருக்குது, டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம். கிறிஸ்தவ குடும்பத்தில் உலகத்தான் பண்றானா அவனுக்கு தெரியாது. christian ஃபேமிலிஸ் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம். ரொம்ப சகஜமாக கேட்டால் சொல்றது, யார் வீட்டில் இல்லை, யார் வீட்டில் வேணா இருக்கட்டும், நம்ம வீட்டில் இல்லை, அவ்வளோதான். நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடாது. உலகத்தில் எங்கே வேணா இருக்கட்டும், நம்ம திருச்சபைக்குள்ள அது இருக்கக்கூடாது, அவ்வளோதான். சபையில் அது அனுமதி கிடையாது. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது, அதுக்கு மட்டும்தான் கர்த்தர் அனுமதி கொடுத்துருக்கிறார். கவனிச்சுக்கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த குடும்பம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். குடும்பத்தில் சண்டை இருக்கும், பிரச்சனை இருக்கும், போராட்டம் இருக்கும், இல்லாமல் இருக்கவே இருக்காது. அப்படி இல்லாட்டி போர் அடிக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வீட்டுக்கு வந்தோடனே நாதா வாருங்கள், எல்லாம் தயார் செய்து வைத்திருக்கிறேன், கால்களை கழுவி விட்டு ஆகாரத்தை புசியுங்கள். உடனே அவர் அமுதே எல்லாம் தயாராக இருக்கிறதா இப்படி கேட்டால் எப்படி இருக்கும்? நான் வரேன்னு சொன்னால் லேட்டாக வரீங்க, இப்படியே தான் எப்போ வரீங்க, நீ சும்மா இரு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, இப்படி பேசினா தான் நல்லாவும் இருக்கும் வீடு, இல்லையா? உள்ள நுழையும் போது அன்பே ஆறு உயிரே அதெல்லாம் அங்கே எங்கே வரும்? அதே மாதிரி தான் குடும்பத்தை நம்ம சரி பண்ணி வச்சுக்கணும். எல்லாம் நினச்ச மாதிரி இருந்துச்சுன்னா போர் அடிச்சிடும். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணால் தான் என்ன ஆகும், சரியாக இருக்கும். அதுக்கு தான் ஆண்டவர் குடும்பத்தை கொடுத்துருக்கிறார். முதல்ல நீங்கள் விசாரிங்க, கணவனை விசாரிங்க, மனைவியை விசாரிங்க, என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு கேளுங்க. வெளியே போயிருக்கிறாரா ஃபோன் பண்ணி கேளுங்க, சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க, ஏதாவது டீ கீ குடிச்சிங்களான்னு கேளுங்க. அதே மாதிரி மனைவியை நீங்கள் விசாரிங்க. காரணம் என்ன? வீட்டுக்கு வந்தால் முதல்ல ஃபோனை தூக்கி வெளியே போட்டுருங்க, உட்காந்து பிள்ளைகளோட கொஞ்சம் பேசுங்க. ஒருத்தர் சொன்னார், அப்படிலாம் எங்கள் வீட்டில் பேச முடியாதுன்னு. ஏன்னு பேச ஆரம்பிச்சோன்னா சண்டை வந்துடுதுங்கிறார். சண்டை வராத மாதிரி பேசுங்க. இன்றைக்கி நிறைய பேர் அதே மாதிரி தான் மனைவிமார்களும். வீட்டுக்கு கணவன் வராருல்ல, வந்தவுடனே என்னைக்காவது நீங்கள் ஏதாவது பேசி உள்ள நுழையும் போதே நான் ஒன்று சொன்னனே வாங்கிட்டு வந்தீங்களா, அவன் பாவம் என்ன டென்ஷனில் வந்தான்னு தெரில, மறந்துட்டேன். இப்படித்தான் நான் எது சொன்னாலும் நீங்கள் மறந்துடுவீங்க. உங்கள் அம்மா சொன்னால் மட்டும் வாங்கிட்டு வந்துடுவீங்க, உங்கள் அப்பா சொன்னால் மட்டும் வாங்கிட்டு வந்துடுவீங்க. அவன் அப்படியே சட்டையை போட்டு போனவன் தான் இமயமலையை தாண்டி நேபாள் பக்கம் போயிட்டான். வந்த உடனே அவன் வீட்டுக்குள்ளே வராப்புல. வந்த உடனே ஏமா காஃபி இருக்கா அப்படின்னா, கொஞ்சம் இருங்க, இவளுக்கு கல்யாணம் ஆகுதா இல்லையா நான் பார்த்துட்டு வந்துடுறேன். அப்படியே உன்னிப்பாக டிவியை பார்த்துக்கிட்டு இருக்குது. அவளுக்கு கல்யாணம் ஆனால் என்ன ஆகாட்டி என்ன, உன் கல்யாணமே இங்கே போயிடும் போல நிலைமையில் இருக்கு. எதுக்கு ப்ரிஃபரன்ஸ்? முதல்ல உங்கள் குடும்பத்துக்குள்ள கொடுக்கணும், உங்கள் பிள்ளைகளுக்குள்ள கொடுக்கணும். வேலைக்கு கொடுத்துட்டு ஃபோனுக்கு கொடுத்துட்டு கவனிச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் தான் குடும்பத்தை விசாரிக்கணும். கணவன் மனைவியை விசாரிக்கணும், மனைவி கணவனை விசாரிக்கணும். சில ஆட்களெல்லாம் கூப்பிட்டு கேட்டு பாருங்க, உங்கள் பிள்ளை என்ன படிக்குது, 7வதோ 8வதோங்கிறான். ஏய் உன் பிள்ளையை தான்ப்பா கேட்டோம், 7வதோ 8வதோ. தம்பி என்னடா என்ன படிக்கிற? 8வது. 8வது. எப்படி படிப்பான்? நல்லா படிப்பான், 3 சப்ஜெக்ட் ஃபெயிலு. நீங்கள் வேணால் நான் சொல்கிறத ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். திடீர்னு ஒரு நாள் உங்கள் கணவரை கூப்பிட்டு போய் ஸ்கூலில் போய் பிள்ளையை கூப்பிட்டு வர சொல்லுங்கள். இன்றைக்கி வேன் வரல, நீங்கள் போய் கொஞ்சம் பிள்ளையை கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லுங்கள். கன்ஃபார்மாக இருந்தாலும் அங்கேருந்து உங்களுக்கு ஒரு ஃபோன் அடிப்பாப்பில் ஸ்கூல் வாசல்லேருந்து. பையன் சி செக்ஷனா ஏ செக்ஷனா? இங்கே எல்லா பிள்ளையும் ஒரே மாதிரி இருக்குது. ஏன்னா எல்லா பிள்ளையும் ஒரே மாதிரி தான், உங்கள் பிள்ளை உங்களுக்கு தெரியாதா? கன்ஃபார்மாக இருந்தாலும் ஃபோன் கன்ஃபார்மாக உங்களுக்கு அடிப்பார். ஏவா பிஆ சியா அது கேட்குறாங்க பாருங்க, இங்கே எனக்கு சரியாக தெரில. அப்புறம் என்ன பண்ணீங்க இவ்வளோ நேரம் வீட்டில் என்ன பண்ணீங்க? பையன் என்ன படிக்கிறான்னு தெரியாது, எப்படி படிக்கிறான்னு தெரியாது, என்ன செக்ஷன்னு தெரியாது. ஆனால் கேட்டால் சொல்கிறது, இந்த குடும்பத்தையே நான் தான் நடத்துகிறேன். வேலை செய்யுங்க, வேணான்னு சொல்ல. எல்லா அதாவது நம்ம வீட்டு வேலையை யார் தான் செய்யணும்? நம்ம தான் செய்யணும். அந்த வேலையே பிரச்சனையாகுதுன்னா என்ன அர்த்தம்? எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்ன தெரியுமா? நோவா கிட்ட ஆண்டவர் ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாரு. அந்த ப்ராஜெக்டில் பேழையை கட்ட சொல்கிறார். 8 பேர் தான் அந்த வேலையை செய்கிறாங்க. 1 பேதுரு புஸ்தகம் சொல்லுது, சிலராகிய 8 பேர் மாத்திரம்னு. 8 பேர் வேலை செய்கிறாங்க. நோவா, மனைவி, 3 பிள்ளைகள், அவருடைய மனைவிகள். இதை கட்டி முடிக்க 100 வருஷம் ஆகுது. பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த 100 வருஷமும் நோவாவும் மனைவியும் அவன் பிள்ளைகளும் மனைவிகளும் ஒத்துமையாக அந்த பேழையை கட்டியிருக்கிறாங்க. உங்களால் முடியுமா? இன்னைக்கு சான்ஸ் இருக்குதா? யோசிச்சு பாருங்க. நோவா கிட்ட ஆண்டவர் கொடுத்த விஷனு உலகத்தில் போய் இன்னைக்கு சொல்லி பாருங்க, பைத்தியக்கார விஷனுமா. உலகமே அழிய போகுது, நான் ஒரு போட்டு கட்ட போகிறேன், போட்டில் ஏறி நாங்கள் தப்பிக்க போகிறோம், எல்லாரும் வாங்கன்னு நோவா பிரசங்கம் பண்ணுறாரு. நீதியை பிரசங்கித்த நோவா. உலகம் என்ன சொல்லும் தெரியுமா? அதை பார்த்தா பைத்தியம், உலகம் அழிய போதான், இந்த ஆள் ஏறி தப்பிக்க போகிறோம். இப்போ நீங்கள் சொல்லி பாருங்க அந்த பிரச்சனை, அதை சொல்லுங்க. இப்போ ஒருத்தனை ஏற்றுக்க மாட்டான். 4000 வருஷத்துக்கு முன்னாடி நோவா சொல்கிறாரு, உலகம் அழிய போகுது, நாங்கள்லாம் போட் கட்டுறோம், வாங்க தப்பிக்கலான்னு பிரசங்கம் பண்ணுறாரு. இப்படி ஒரு விஷன், இந்த விஷனை அவன் மனைவியை அக்செப்ட் பண்ணுறாங்க, அவன் பிள்ளைகளை அக்செப்ட் பண்ணுறாங்க. பிள்ளைகளை அக்செப்ட் பண்ணுறது மாத்திரமல்ல, மருமகள்களை அக்செப்ட் பண்ணுறாங்க. இதுதான் கர்த்தருடைய குடும்பம்.
ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷன். 8 பேர் சேர்ந்து ஒரு பேழையை கட்டுறாங்கன்னா எவ்வளவு பர்ஃபெக்ட் ஃபேமிலி பாருங்க. அது அப்படிதான் இருந்தால் தான் உங்க விஷன் நிறைவேறும். ஊழியம் ஓடும், ஆனால் நிறைவேறாது. நோவாவுக்கு நிறைவேறுச்சு. என்ன காரணம்? தன்னுடைய விஷனை தான் மனைவி கிட்ட கொடுத்தான், மனைவி பிள்ளைங்கிட்ட கொடுத்தாங்க, பிள்ளைகள் தங்கள் மருமகள்கிட்ட கொடுத்தாங்க. அவர்கள் 8 பேரும் சேர்ந்து ஒரு பேழையை கட்டினார்கள். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. இன்னைக்கு உங்க விஷனை உங்க மனைவி கிட்ட கொடுக்க முடியல, தடுமாறுறோம். மனைவி கிட்ட இருக்கிறத பிள்ளைங்கிட்ட கொடுக்க முடியல, தடுமாறுறோம். ஊழியக்காரன் குடும்பத்தில் இருக்கு தடுமாற்றம். பிள்ளைகள் கர்த்தருக்குள்ள வளருமான்னு பயம் இருக்கு. கர்த்தரை விட்டு தூரம் போன எத்தனையோ ஊழியக்கார பிள்ளைகள் இந்த சந்ததியில் இருக்கு. இன்னைக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னா பயப்படுறாங்க, என்ன செய்யுமோ? ஆவிக்குரியவங்க பயப்படுறாங்க, என்ன செய்யுமோ? காரணம் என்ன? உனக்குள்ள இருக்கிற விஷன் உன் பிள்ளைகளுக்குள்ள போகல. காரணம், நீ முதல்ல தேவனோட சஞ்சரிக்கணும். உங்களுடைய விஷன் உங்க குடும்பத்துக்குள்ள போகணும். இன்னைக்கு இருக்குதா? குடும்பத்தை நடத்த முடியுதா? ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஒரு விஷயம் சொன்னா அது உங்க குடும்பத்துக்குள்ள போகுதா? ஃபேமிலியாக உட்காந்து கேட்க முடியுதா? கர்த்தர் சொல்றது உங்க மைண்டில் ஏறுதா? இதுதான் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரரையும் நோவா பேழையை கட்டும்போது அழகா வசனம் சொல்லுது. எபிரேயர் நிருபம் 11ஆம் அதிகாரம் 7வது வசனம் வாசிங்க பார்ப்போம். எபிரேயர் 11:7.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு
ம் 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 தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான்.
பேழையை உண்டு பண்ணினான்.
கர்த்தர் சொல்றார் நோவா பார்த்து, நோவா, உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவ ஜந்துக்களையும் நான் பாதுகாக்க போறேன், அதுக்காக ஒரு பேழையை கட்டு. ஆண்டவருடைய ப்ராஜெக்ட் வேர்ல்டு விஷன், உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் பாதுகாக்கணும். ஆனா எபிரேயர் 11:7 சொல்லுது, நோவா எதுக்காக பேழையை கட்டினான்? தன் குடும்பத்தை ரட்சிக்க. எனக்கு விஷன் வேர்ல்டாக இருக்கட்டும், முதல்ல என் குடும்பம் ரட்சிக்கப்படணும். ஃபர்ஸ்ட் அவன் வந்துடணும் உள்ள, அதுக்கப்புறம் எல்லாம் வரணும். ஃபர்ஸ்ட்டு ஆண்டவரோட சஞ்சரிக்கிறது. ரெண்டாவது உங்கள் ஃபேமிலி. ரட்சிக்கப்படாதவங்க இருந்தால் அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அபிஷேகம் பெறாதவங்க இருந்தால் அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அவங்க ரட்சிக்கப்படணும்னு ஜெபம் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இப்போ கடைசி காலத்தில் என்ன தெரியுமா, கணவன் ரட்சிக்கப்படாமல் இருந்தால் பேசாமல் இதை விட வேற எங்கேயாவது போயிடலாம், இல்லை வேற ஒரு ஆப்ஷன். மனைவி ரட்சிக்கப்படாமல் இருந்தால் பேசாமல் விட்டுட்டு போயிடலாம், வேற ஒரு ஆப்ஷன். இல்லை கல்யாணம் ஆகிற வரைக்கும் உனக்கு ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. முடிஞ்சிருச்சா no more options, door closed, நீ அதோடு தான் ஓடி முடிக்கணும். இல்லை அவர் ரட்சிக்கப்படவே மாட்டார், நீங்கள் யார் இயேசு கிறிஸ்துவா அப்படி சொல்கிறதுக்கு?
வசனம் சொல்லுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அது வாக்குத்தத்தம். ரட்சிக்கப்படாத கணவன் இருந்தால் வேணான்னு முடிவெடுக்கக்கூடாது, ரட்சிக்கப்படணும்னு ஜெபம் பண்ணணும். ரட்சிக்கப்படாத மனைவி இருந்தால் வேணான்னு முடிவெடுக்கக்கூடாது, அவர் ரட்சிக்கப்படணும்னு ஜெபம் பண்ணணும். அதுக்கு தான் கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறார். உங்களுக்கு கொடுத்த குடும்பத்தை கொண்டு வந்து ஃபஸ்ட்டு எங்கே சேர்த்துடணும்? வேலைக்குள்ளே சேர்த்துடணும், வருகையில் கொண்டு போயிடணும். அதுக்கு தான் கர்த்தர் வச்சிருக்கிறார்.